ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதிங்க. ஸோ புதுசாக ஒரு மாதம் வந்து இன்றைக்கி பிறந்திருக்கு. பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தினுடைய எதிர்பார்ப்புகள் வந்து பல இருக்கும். ஸோ பலருக்கும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதில் குறிப்பிட்ட கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த ஜூன் மாதத்தில் நிறைவேற போகுதா, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விசேஷ நாட்கள் அப்படின்னா 7ஆம் தேதி அன்றைக்கி ஏகாதசி வந்திருக்கு. 8, 23 இந்த தேதிகளில் வந்து பிரதோஷம் வருது. 25ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை. ஸோ முக்கியமான நாட்கள் இந்த மாதத்தில் அப்படின்னா இதுதாங்க. இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி அன்றைக்கி மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. ஸோ இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு பலன்கள் கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்க வைப்பாருங்க. ஸோ என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் இருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து தான் வந்து பயணிக்க போகிறாரு. புதன் பகவான் எப்போ பயிற்சியாக போகிறார் அப்படின்னா 22ஆம் தேதிக்கு அப்புறமா பயிற்சி ஆயிடுவார். இவர் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து போக போகிறாரு. கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் தான் தன்னுடைய பயணத்தை வந்து தொடர போகிறாங்க. இதனுடைய அடிப்படையில் கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல மனம் படைத்தவர்கள் இவங்க தாங்க. ஆனால் அவங்களுடைய மனசில் கோபம் வராத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஒருவேளை அவங்களுடைய கோபத்தை யாராவது தூண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபம் வரும். ஸோ அதனால் யாருக்கிட்டேயும் வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசாமல் இருக்கிறது நல்லது. கும்பம் அப்படின்னாலே முன்னேற்றம் அப்படின்னு தாங்க அர்த்தம். அந்த வகையில் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மிகவுமே செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான யோகங்கள் இவங்களுக்கிட்ட அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் கும்பராசினியர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தினுடைய பெயர்லேயோ அல்லது அவங்களுடைய முயற்சியினுடைய பேர்லேயோ நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருப்பாங்க. சம்பளம் வாங்குறதுக்கெல்லாம் இவங்கக்கிட்ட எந்த விதமான தடைகளும் இருக்காது. ஓரளவுக்கு செல்வ செழிப்புகளோடு வாழக்கூடிய ராசி தான் கும்பராசி. ஸோ உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் சூப்பராக இருக்குது. கல்வியில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டிய நிலையெல்லாம் உருவாகும். ஆனாலுமே அதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க, நல்லா படிங்க, நல்லபடியாக வர முடியும். கலை, கணினி, வணிகவியல், வேளாண்மை இது மாதிரியான படிப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகம் இந்த டைமில் இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் 5வது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ 5வது இடத்துல குரு வந்திருக்கிறதுனால கட்டாயமாக கும்பராசி நேயர்களில் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் இனி வந்து குழந்தை பாக்கியம் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் கொடுக்க போகிறாரு.
ஸோ தற்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அது மாதிரியான ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, கல்வியாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே என்னென்ன தடைகள் இருக்கோ அதெல்லாம் இப்போ வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். குழந்தைகளுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வந்து செய்யலாம், நல்லபடியாகவே நடக்கும். மூன்றாவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதனால் நகை ஆபரணங்கள் எல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக கார், இருசக்கர வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அலங்கார பொருட்கள் இதெல்லாமே நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே காணப்படுதுங்க. கலையாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், ஊடகத்துறையாக இருக்கட்டும், இதில் எதுவாக இருந்தாலும் எதில் நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தாலுமே உங்களுக்கு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்க போகுது. அதாவது வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போகுது. இந்த புதிய வாய்ப்புகளால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் அங்கீகாரம் இல்லையே அப்படின்னு நீங்கள் இயங்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்திகளாகவே வந்து கிடைக்க போகுது. வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த டைமில் வந்து போக முடியும். ஏன்னா வெற்றி உங்களுக்காக காத்துட்ருக்கு. பயணத்தால் நிறைய ஆதாயம் இருக்குது. ஸோ அதனால் வெளிநாடு போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து நிறைய வெற்றிகள் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, புதுசாக அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து சிறப்பாக இருக்குங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேறு பதவிகள், அங்கீகாரம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றமும் வந்து கிடைக்கும். அதாவது சொல்லப்போனால் உங்களுக்கு பணவரவு சீராக தான் இருக்க போகுது, பயப்பட தேவையில்லை. ஆனாலுமே கும்பராசியில் ராகு பகவானும் கேது பகவானும் ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை வந்து ஏற்படுத்திகிட்டே தான் இருப்பாங்க. இதனால் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் இருக்கிறதுனால மனக்கசப்பும் ஏற்படும். இதெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது. அதனால் கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதத்தை எல்லாம் தவிர்த்துட்டு ஒருவரை ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ பெருசாக பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக வந்து செய்யுங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். எலரிச்சனி இருக்கிறது, ஸோ மன சங்கடம், குழப்பம் இதெல்லாம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து டீல் பண்ணணும். அதே போல் எதிலுமே வந்து நிதானமாக நீங்கள் செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிதானமாக சிந்தித்து வந்து செயல்படுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கும்பராசி நேயர்களுக்கு வார்த்தைகளில் அதீத கவனம் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்றத யோசித்து பேசுங்க. சிந்தனை திறன் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வாய் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்து வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகி நல்ல யோகங்கள் வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளை இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பயன் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் வந்து செஞ்சுக்கோங்க. மேலும் இந்த டைமில் சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதை தான் வந்து கொடுக்க போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா நண்பன் ஸ்தானத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய சுக்கிரனுடைய அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. அதனால் கலை, அழகு, ஜவுளி இது போல் துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிரன் வந்து அதிபதினு சொல்லுவாங்க. அதனால் அவருடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போது சுக்கிரன் மீன ராசியிலேயே உச்சமாக இருக்கிறாரு. அவர் வரக்கூடிய மே 31க்கு அப்புறமா உங்களுடைய மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஏறுவார். மேலும் அவர் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இவருடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லணும். சுமார் 30 நாட்கள் அவருடைய தாக்கம் வந்து கடுமையாகவே இருக்க போகுதுங்க. அதில் 12 ராசிகளில் கும்பராசி நேயர்களுக்கு தான் ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. ஒரு சில விஷயங்கள் தான் கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இருந்தாலுமே கும்பராசிக்கு நாளுக்குரியவர் சுகஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் தரக்கூடியவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம். அதில் அமர்ந்துட்டு உச்சமாக இருக்கிறாரு. சனி ராகுவோட சேர்ந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்திகிட்டே தான் இருப்பார். ஆனால் மூணாம் இடத்தை வந்து பார்க்கையில் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை வந்து கொடுப்பாரு. சொல்லப்போனால் உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. மூணாம் இடம் வலுப்பெறுவதனால செவ்வாய் பகவானும் ஜூன் மாதம் 7ஆம் தேதி வரைக்குமே இந்த திருமணஸ்தானத்தை தான் வந்து பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுசாக ஏதாவது உறவு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது கடந்த 2.5 வருடங்களாக உறவுகளால் பல பிரச்சனைகள், தொல்லைகள் இதெல்லாம் அனுபவித்து வந்திருப்பீங்க. பிரிந்து போன உறவுகள் கூட இப்போ வந்து உங்களுக்கு மீண்டும் வந்து சேர்ந்துடுவாங்க. அதுக்கான சந்தர்ப்பங்கள்லாம் உருவாகும். புதுசாக உங்களை நம்பி ஒரு உறவு கிடைக்க போகுதுங்க. அதுவும் திருமண பந்தத்தில் வரக்கூடிய உறவால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சகோதரர்களால் சின்ன சின்ன கசப்பு உணர்வுகளானது ஏற்பட்டு வந்திருக்கும். அதெல்லாம் இப்போ வந்து சரி பண்ணிடுவீங்க. ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். மூணாம் இடம் அப்படிங்கிறது பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம். சின்ன சின்ன பயணங்கள் வந்து நீங்கள் போக வேண்டியிருக்கும். தூரதேச பயணங்கள் கூட போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதாவது தொழில், வேலை, வியாபாரம் இது சம்மந்தமாக நீங்கள் எங்கேயாவது போகிறதுக்கான சான்ஸ் நிறையவே வந்து ஏற்படும். பயணங்கள் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. வியாபார நுணுக்கங்களை எல்லாம் நீங்கள் சிறப்பாக வந்து கற்றுப்பீங்க. எந்த இடத்துல எப்படி பேச வேண்டுமோ அப்படி அழகாக வந்து பேசி சிறப்பாக காரியத்தை வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீடு இன்னும் விற்கவே இல்லையே, வீடு வந்து எந்த விதமான லாபங்களும் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். இப்போ வீடு விற்பனை நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் சுக்கிர பயிற்சி 5வது இடத்துல குருவினுடைய பார்வையோடு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதே போல் தாங்க இந்த டைமில் நினைத்த மாதிரி உங்களால் ஜெயிக்க முடியும். அதற்குரிய தன்மை உங்ககிட்ட வந்து அதிகமாகவே வந்து காணப்பட ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் தான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது பெருசாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால சனி பகவானுடைய பாதிப்புகளும் அப்பப்போ உங்களுக்கு ஏற்படும். ஸோ உடல் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தையும் தவறாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் கும்பராசினியர்களாகி நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.